பணிவோடும் என் பாதத்தை பற்றுகிறார்.
என்ன எப்ப பார்த்தாலும் உன் மொண்டாட்டி உன் மொண்டாட்டி என்று அப்ப நான் ஏன் மொண்டாட்டி நான் சொல்றேன் நான்.
ஐயோ, இந்த பாவி என்னதான் பண்ண?
சரடா ரெண்டுத்துல ஒண்ணு தொடு.
ஏன்
உன் மொண்டாட்டி தான்,
அப்ப இது
அப்ப அந்த வார்த்தை தொட்டா
அதுவும் உன் மொண்டாட்டி தான்.
எம்மா?
இவனுக்கு.
ஏய்,
இது மாதிரி பொண்டாட்டி எனக்கு கிடைக்காத போச்சு.
ஏன் என்ன
என்ன துணி ஆடு ஓதுற மாதிரி ஓதுறாங்க நானும்.
ஐயோ
எப்பயுமே அதே மாதிரிதான் இருப்பேன். என்ன தூக்கி நாய் உதற மாதிரி தான் இருப்பேன்.
மகாராணி அம்மா, ஒரு மரியாதையே கிடையாது இந்த புள்ள பையனுக்கு.
வீட்டுக்காரர் ஏசி போய் வந்தது வா நம்ம கூடுவோம்.
அட பாவி,
பேசுற நீ பேசுற,
ஏய், உனக்கு இங்க வேலை கிடையாது, போ.
உள்ள போடா.
எனக்கு இங்க வேலை இல்லையா?
உனக்கு இங்க வேலை கிடையாது. கணவன் மனைவி நாங்கள் இரண்டு பேரும் கலக்க போறோம்.
கலக்க போறீங்களா? நான் குடிச்சு போடுறேனே.
ஆமாண்டா.
ஏய், என்ன சார்
கலக்கிறீங்களா? தண்ணி எல்லாம் எல்லாம் ரெடியாகுதா?
மடையா, மனதிற்குள் இருக்கின்ற கருத்துக்களை பரிமாறிக்கொள்ள போகின்றோம்.
அடே நான் வேணா மணி ஆட்டினேன்.
நாங்க ரெண்டு பேரும் சாமி கும்பிட போறோம்டா. அதே வேலையை தான் இருப்பியா?
அப்புறம் சாமி கும்பிட்டா மட்டும் நான் மணி ஆட்டினா டிங்
உனக்கு இங்க வேலை கிடையாது, புறப்படுடா.
எனக்கு ஒரு ஏ வாடியா,
சீக்கிரமா வர. ஏய், என்னடா?
என் பொண்டாட்டியாண்ட சொல்லி எங்க அம்மா வாடு.
ஏன் அது கூட ஒரு மரியாதை கூப்பிட மாட்டியா வீட்டுல இருக்கிறவங்களா?
அம்மா வாமா.
என்னங்க அண்ணா, என்னங்க
என்னடி
என்ன உனக்கு?
நீ கூப்பிடல,
நான் கூப்பிட போறேன்.
என்னங்க?
சும்மா உக்காந்துக்கிறானா? நம்ம கூட சண்டைக்கு வந்துருவான். என்னடி
பாருங்க அவனை, உள்ள பையனுக்கு கொழுப்பு அதிகம்.
உள்ள உக்கார நாதாரியா
ஏய், வயசுல பெரியவர் தானே?
மூஞ்சி கொஞ்சம் போ.
வயசுல பெரியவர் தானடா?
போத்தமா.
ஆ பெரியமா கிடையாது, பிள்ளைக்கா பையன்
யார் அப்புறம்?
ரொம்ப கஷ்டல மாட்ட போற போல.
என்னங்க?
என்னடி
என்னடா உனக்கு?
நீ கோபண்ணா
நான் கூப்பிட போறேன், அதுக்குள்ள நீ என்ன கூப்பிடுற?
உன் முன்னாடி தானே என் முன்னாடி நான் சொன்னா
ஐயோ, என்னங்க?
குணவதி, ஆஹா,
கணவதியே
நாடா
சூத்துல கட்டிடா
ஏய் போடா.
இருடா.
ஏண்டா இவருடைய கணவரை பாத்தியா?
அப்பா மூஞ்ச பத்தியா நாய் நக்குது.
அட பாவி,
யாரு மூஞ்ச நாய்
இங்க இங்க
என்னங்க அண்ணா, ஒரு ஆலயமாதும் மங்கை மனதி
பார்த்தாங்களா?
கோவிந்தா. ஓ
அடையண்டாடும் கொண்டாடும் மாலை பொழுது.
ஓராலயமாயுது மங்கை மனது அவள் அன்றாடம் கொண்டாடும் காலை பொழுது மாலை பொழுது மாலை பொழுது.
மாலை பொழுது மாலை பொழுது மாலை பொழுது வாழ்க வாழ்க வாழ்க. மன்னனிட்ட தாலி பொன்னாலி கைமாதம் தருவேலி பொன்வேலி.
மன்னனிட்ட தாலி பொன்னாலி எல்மாதம் தரும் வேலி பொருள் வேலி.
மன்னனிட்ட தாலி பொன்னாலி கைமாதம் தருவேலி பொன்வேலி. குலமகளவள் கோலம் குங்குமத்திலையாகும்.
சேர்ப்பதே
குலமகளவள் கோலம் குங்குமத்திலையாகும். நாயகன் கைகளில் நாயகி ஆடினாள்.
ஓராலயமாகும் மங்கை மனது அவள் அன்றாடம் கொண்டாடும் காலை பொழுது நல் மாலை பொழுது மாலை பொழுது.
ஐயா, அத்தா,
ஏந்திரமா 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 ஏந்திரமா.
ஐயோ டாரஸ் கவுது போய்க்குது.
பாவி.
டேய், என்னடா நினைச்சுக்கிற?
இரு அம்மா
ஏய்,
ஏய், கொன்னுடுவேன், கொன்னு உன்னை.
என்ன சாஞ்சி போச்சியா?
அந்த சண்டால பாவியை வெட்டி போடுங்க.
யாரு
வெட்டி போடாதீங்க, வேணாம்.
அடிக்க கட்டி உனக்கு எல்லாமே வெளியே வரும்.
ஊரா தான் வெளியே வந்தாவது போடுறது.
டேய், என் மனைவி எவ்வளவு அன்போடும் பாசத்தோடும் எவ்வளவு பணிவோடும் என் பாதத்தை பற்றுகிறார்.
அதானே.
என்ன எப்ப பார்த்தாலும் ஊ மனட்டி ஊ மனட்டி என்று அப்ப நான் ஏன் மனட்டி நான் சொல்றேன். நான்
ஐயோ, இந்த பாவி என்னதான் பண்ண?
சரடா ரெண்டுத்துல ஒண்ணு தொடு.
ஏன்
ஊ மொண்டாட்டி தான்,
அப்ப இது
அப்ப அந்த வரல தொட்டா
அதுவும் உன் மொண்டாட்டி தான்.
எம்மா?
இவனுக்கு.
ஏய்,
இது மாதிரி பொண்டாட்டி எனக்கு கிடைக்காத போச்சு.
ஏன் என்ன
என்ன துணி நாய் ஓதுற மாதிரி ஓடுற நானும்.
ஐயோ
எப்பயுமே அதே மாதிரிதான் இருப்பேன். என்ன தூக்கி நாய் உதற மாதிரி தான் இருப்பேன்.
மகாராணி அம்மா, ஒரு மரியாதையே கிடையாது இந்த புள்ள பையனுக்கு.
வீட்டுக்காரர் ஏசி போய் வந்தது வா நம்ம கூடுவோம்.
அட பாவி,
என்னடா?
உருகிட்டே இருப்பாரு ஆள். அப்படியே ஆன்ஸ் அதிகமா போடுறாரு.
ஐயோ
ஏய், யார பார்த்து சொல்ற?
அப்படியே அப்படியே நும்டி சூத்துள்ள வச்சுக்கிறாரு.
குணவதி, என் பாதத்தை பணிந்தபடியால் என்றென்றும் மஞ்சள் குங்குமத்தோடு நீரோடி காலம் நீ வாழ வேண்டும்.
அத்தா அப்படியே ஆகட்டும்.
நல்லா இரு அம்மா, ஊர் மேல போய் வா.
ஊர் மேல போய் வரலாம்.
தப்பா நினைக்காத.
என்னடா ஒரு மகாராணியா ஊர் மேல போவா?
ஊர் மேல போய் நாட்டு நடப்புல எப்படி பாத்துமான்னு சொன்னேன்.
அது யாரு என்ன ஒரு எஜமானின்னு கூட பார்க்காம வாய்க்கு வந்தவாறு பேசுறியடா.
அதானே
சரி நான் பேசுறேன், நீங்க பேசுங்க.
டேய், உனக்கு இங்க வேலை கிடையாது, போ.
உள்ள போறா.
எனக்கு இங்க வேலை இல்லையா?
உனக்கு இங்க வேலை கிடையாது. கணவன் மனைவி நாங்கள் இரண்டு பேரும் கலக்க போறோம்.
கலக்க போறீங்களா? நான் குட்டி போடுறேனே.
ஆமாண்டா.
டேய், என்ன சார்
கலக்கறீங்களா? தண்ணி எல்லாம் எல்லாம் ரெடியாகுதா?
மடையா, மனதிற்குள் இருக்கின்ற கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளப் போகின்றோம்.
அடே நான் வேணா மணி ஆட்டினேன்.
நாங்க ரெண்டு பேரும் சாமி கும்பிட போறோம்டா. அதே வேலையை தான் இருப்பியா?
அப்புறம் சாமி கும்பிட்டா மட்டும் நான் மணி ஆட்டினா தான் டிங்குங்க.
உனக்கு இங்கு வேலை கிடையாது, புறப்படுடா.
எனக்கு ஒரு டவுட்டுங்க. இந்த வாத்தியாரு பூஜை போட்டாரு, இவர் படிக்கட்டுல ஏறி காலை வைக்கிறாரு, டிங் டிங்குன்னு கேக்குது. என்னடா இதுன்னு பாக்குறேன். சரி நீ பேசு.
குணவதி, எவ்வளவு நாட்களாக ஆகிறது உன்னை இதுபோல் காண்பதற்காக?
ஆமாங்க. ஆமா. ஆஹா,
உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. எங்க போயிருந்த? ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன்.
இல்லடா, காலி பாட்டில் கொடுக்க போயிருந்தேன்.
தள்ளி உட்கார மாட்டான் செவடியா பையன். அப்புறம் வாயில போற விடுவாரு.
குணவதி, இந்த அழகையும் உன்னுடைய முகத்தையும் பார்க்கும்போது என் மனம் எவ்வளவு
என்னங்க?
அப்படியே சூத்து வாயிலாம் பத்தி. சரி நீ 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 என்ன பண்ண போற? பேசு. சாமி வேற ஊர் ஊர் வேலை சுத்தி வருதா? நீ நீங்க போ, நீ
நீ உள்ள போற
போடா உள்ள.
ஆ சரி
போடா.
குணவதி, இந்த அழகான தோற்றத்தை கண்டவுடன் என் மனது எப்படி தெரியுமா இருக்கிறது?
என்னங்க? ஆ
சூப்பரா இருக்குது.
ஐயோ, நான் தலைவரா அடிச்சுட்டு போடா, போடா, நீயாவது போடா, போடா, வேணாம்.
நீ தானே போய் கீழே போடாங்க.
எப்போ எப்போ இருக்கிற போடுதா?
ஐயோ
ஏய், கொன்னுடுவேன் உன்னை.
டேய், விவரமாக இரு.
என்னங்க
குணவதி,
இங்கே வருவ.
டேய் போடா. இந்த அழகான தோற்றம், இளமையான இந்த உருவம், உன்னை பார்க்கும்போது என் மனம் எப்படி தெரியுமா இருக்கிறது?
உன்னை அடி. ஆமாங்க. ஆஹா.
கண்ணே குணவதி, பள்ளி.